சமூகத்தின் எல்லா மட்டங்கள்லையும் பெண்களுக்கு எதிரான துன்பங்கள், தொந்தரவுகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. எல்லா மட்டங்களிலும் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தால் கூட ரொம்ப மட்டமாக நடக்கிற இடம் வந்து சினிமா துறைங்கிறத நாம் சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. ஏன்னா இங்கே வாய்ப்புகள் கிடைப்பதற்காக அல்லது வாய்ப்புகளை பெறுவதற்காக எவ்வளவு துயரங்களை பெண்கள் சந்திக்கிறாங்கங்கிறத கடந்த காலத்தில் பல சம்பவங்கள் மூலம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பல பேர் சொல்லியிருக்காங்க, பல பேர் சொல்லாமல் மனதிற்குள்ளேயே வைத்து அழுதுருக்காங்க. அவங்களுடைய வயதான காலங்களில் கூட சொல்ல தயங்கி அப்படியே அதை மனதுக்குள்ளே போட்டு பூட்டி கொண்டவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி காலம் மாறிக்கிட்டே இருக்குது. நிறைய இளம் பெண்களுக்கு சினிமாவை தவிர பல்வேறு துறைகளில் வாய்ப்பு இருக்குது. சின்ன திரையில் இருக்குது, ஓடிடி தளங்களில் இருக்குது, இன்ஸ்டாகிராமில் இருக்குது. அன்றைக்கி சமீபத்தில் வந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு ஏஜெண்ட்டை பார்த்தேன். அவர் சொல்கிறாரு, சார் முன்னெல்லாம் சினிமாவில் வந்து இப்போ ஒரு கூட்டத்தில் நிற்கணும் அல்லது வந்து ரொம்ப அழகாக இருக்கிறவங்கள வந்து ரிச்சுகள்னு சொல்லுவோம், நாங்கள் அங்கே வந்து நிற்க வைக்கிறதுக்கெல்லாம் கூப்பிடுவோம், அப்போ வந்து வருவாங்க. ஆனால் இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் கொடுக்குற 1500 ரூபாய்க்கு நான் நாள் முழுக்க நிற்கணுமாயா? நான் இன்ஸ்டாகிராமில் ஒரு ரீல்ஸ் போட்டோம்னா அது பல்லாயிரக்கணக்கில் பல லட்சக்கணக்கில் போகுது, அதன் மூலம் எனக்கு நிறைய வருமானம் வருது, நான் அங்கே போய் பார்க்க போகிறேன், உங்கள்கிட்ட இதுக்கு வந்து நிற்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு இன்றைக்கி பெண்களுக்கான தளங்கள் நிறைய இருக்குது. அவங்க நிம்மதியாக நினைத்த சுதந்திரத்தோடு ஒரு வேலையை பார்க்க முடிகிற அளவுக்கு சூழ்நிலைகள் இருக்குது. இப்போ வந்து பல பேர் உண்மையை பேசுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான விஷயமா இருக்குது. இப்போ அண்மை காலத்தில் நம்ம பார்த்தோம்னா Gouri Kishan ங்கிற ஒரு நடிகை பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன ஏஜ் தான் அவங்க. அந்த வயதிற்கு அவங்க அந்த பக்குவமாக அந்த நிருபருடைய கேள்வியை ஹேண்டில் பண்ண விதமெல்லாம் ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. இதுவே வந்து ஒரு காலத்தில் இப்படி ஒரு கேள்வி கேட்கப்பட்டால் பின்னால் போய் அழுதுட்டு போயிடுவாங்க, என்னடா இப்படிலாம் கேள்வி கேட்குறாங்களேன்னு. ஆனால் இன்றைக்கி வந்து நேருக்கு நேர் சண்டை போடுகிற அளவுக்கு அவங்க வளர்ந்துருக்காங்கங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு பக்கம் பிரியானந்த் ரொம்ப வெளிப்படையாக பேசுகிறாங்க. இந்த மாதிரி பல நடிகைகள் இன்றைக்கி பேச ஆரம்பித்தா நாடு தாங்காதுங்கிற அளவுக்கு சூழ்நிலை மாறிக்கிட்டே இருக்குது. இப்போ பாருங்கள், மான்யா ஆனந்த்னு ஒரு நடிகை, சின்னத்திரை நடிகை, அவங்க ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சுருக்கிறாங்க. அது இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய வைரலாகி பல பேர் Dhanush க்கு ஆதரவாகவும் எதிராகவும் நின்று இதை விவாதிச்சுட்டு இருக்காங்க. ஏன் ஆதரவாக நிற்கணும், அந்த பெண் சொன்னதில் என்ன தவறு அப்படின்னு பல பேர் கேட்கலாம். உள்ளபடி அவங்களே வந்து டவுட்ஃபுல்லாக தான் அதை சொல்கிறாங்க. ஆக்சுவலாக Dhanush னுடைய மேனேஜர் Shreyas னு ஒருத்தர் என்னை தொடர்பு கொண்டார். Dhanush படத்தில் நடிக்க உங்களுக்கு விருப்பம் இருக்கான்னு கேட்டார். அடுத்தடுத்த கான்வர்சேஷனில் அவருடைய நோக்கம் வந்து வேறு இருந்ததாக நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் வந்து Dhanush ஓடு உடன்படணுங்கிறத அவர் வெவ்வேறு வார்த்தைகளில் சொல்கிறாரு. நான் எனக்கு அது வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதை மட்டுமே வெட்டி எடுத்து போட்டு இன்றைக்கி பயங்கரமான வைரலாக்கிட்டு இருக்காங்க. அவங்க அதை தாண்டியும் சில விஷயங்களை அதில் சொல்கிறாங்க. என்னென்னா, இப்போ Dhanush க்கு நெருக்கமான ஒருத்தர்கிட்ட நான் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணும்போது Dhanush அப்படிப்பட்டவர் இல்லையேன்னு அவங்க சொன்னாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, Dhanush உடைய ஒன்றபார் நிறுவனத்தில் நடிப்பதற்கு நாங்கள் ஆட்களை எடுக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த காஸ்டிங் கால், இந்த நபரை தொடர்பு கொள்ளுங்கன்னு ஒரு நம்பரை சோசியல் மீடியாவில் உழவ விட்டாங்க கடந்த பல மாதங்களுக்கு முன்னால். அதை நம்பி அந்த ஃபோன் காலுக்கு பேசின பல நடிகைகளுக்கு நான் தான் Shreyas Dhanush உடைய மேனேஜர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் அவர்களை தவறாக கையாள முயன்றதாக ஒரு குற்றச்சாட்டு அப்போ இருந்துச்சு. இந்த தகவல் ஸ்ரேயாஸினுடைய காதுகளுக்கு போனோடனே அவர் உடனடியாக, நாங்கள் வந்து யாருக்குமே இப்படி காஸ்டிங் கால்ஸு கேட்கலை, நாங்கள் அறிவிக்கலை, இந்த நம்பர் வந்து என்னுடைய நம்பர் அல்லன்னு அந்த காஸ்டிங் காலில் ஒரு நம்பர் போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த நம்பரை வந்து அவர் தெரிவித்து யாரும் ஏமாந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார். உள்ளபடியே அன்னைக்கு அவர் என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னா, அந்த நம்பர் யாருடையது, ஏன்னா அந்த குற்றத்தை Shreyas பேரில் ஒருத்தன் செய்கிறான். அப்போ அவர் அமைதியாக இருப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். அன்னைக்கு அவர் வந்து சினிமாவில் இருக்கோம், நம்ம எல்லா விஷயங்களுக்கும் காவல்துறைக்கோ அல்லது வந்து ஏதோ ஒரு சட்ட ரீதியாக ஒரு நடவடிக்கை எடுக்க போனோம்னா நம்ம எதிர்பாராத நேரங்களில் அவங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்க, நம்ம இன்னொரு வேலையில் இருப்போம், போகலைன்னா பிரச்சனையாக. ஏன்னா இந்த சினிமாவில் வந்து பல நடிகைகள் ஒதுங்கி போகிறதே அதுதான். இப்போ நீங்கள் பல பேர் பார்த்துருப்பீங்க, யூடியூப்பில் உட்காந்து ஒரு நடிகையை பற்றி ரொம்ப தரக்குறைவாக, ரொம்ப ரொம்ப ஆபாசமாக, அவங்களுடைய இன்னொரு வாழ்க்கை இதுதான் அவங்களுக்கு தெரியுமான்னு அவங்களுக்கு முடிந்தளவு கற்பனை அள்ளி போட்டு சொல்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த சம்மந்தப்பட்ட நடிகையினுடைய மனநிலை என்னவாக இருக்கும், அவங்களுடைய குழந்தைகள்லாம் அதை பார்த்தாங்கன்னா என்னவாவாங்கங்கிறதே பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஆனாலும் அவங்க ஏன் சட்ட ரீதியாக ஒரு நடவடிக்கை எடுக்கலை, ஏன் காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படின்னா, காவல்துறை என்ன பண்ணுவாங்கன்னா, நான் விசாரிக்கணும் வாங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. அந்த நேரத்தில் அவங்க ஏதாவது வெளியூரில் இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு வகையில் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு வகையில் ஒத்துழைப்பு கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கலாம். இது தேவையில்லாத வம்பு. மறுபடியும் அது கோர்ட்டுக்கு போகுதுன்னு வைங்களேன், அங்கே வழக்கறிஞரை என்னெல்லாம் கேள்வி கேட்பாருங்கிறத நம்ம நேர்கொண்ட பார்வைங்கிற ஒரு படத்தில் பார்த்தோம். அப்போ இங்கே சட்டம் இப்படி இருக்கும் பொழுது நாம் வெளிப்படையாக வந்து ஒரு மீது கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறதுக்காகவே பல பேர் அமைதியாயிட்டாங்க. ஒன்றும் இல்லை. இப்போ நடிகை meena அவங்களுடைய கணவர் இறந்த பிறகு அந்த இறந்த காயம் ஈரம் கூட ஆறலை, அதற்குள் மீனாவை பற்றி என்னென்னவோ அவதூறுகள், என்னென்னவோ வதந்திகள். அப்போது நடிகர் சங்கத்திலேருந்து மீனாவை தொடர்பு கொண்டு ஒரு குறிப்பிட்ட நபரின் பேரை சொல்லி, ஏன்னா அவர் தான் வந்து ரொம்ப ஆபாசமாக அவங்கள பற்றி பேசியிருந்தார். அப்போது என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் கொடுங்க, மற்றதை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. meena வேணான்ட்டாங்க. இல்லைங்க, நம்ம அது பின்னாலலாம் அலைஞ்சிட்டு இருக்க முடியாது, கோர்ட்டு கேஸு போலீஸு அங்கே இங்கேன்னு என்னால் அலைய முடியாது, அவனை வந்து இறைவன் பார்த்துப்பான், நான் போகிறேன், என் வேலையை நான் பார்க்குறேன்னு சொல்லிவிட்டு அவங்க ஒரு 2 சொட்டு கண்ணீரை விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி பல இளம்பெண்கள் என்ன ஆனாலும் சரி நான் இதை வந்து வெளியில் கொண்டு வருவேன்னு சொல்வதே ஒரு ஆரோக்கியமான விஷயமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா குற்றங்கள் எங்கே குறையும் அப்படின்னா இவங்க வெளிப்படையாக பேச ஆரம்பித்தா தான் குறையும். பேசாமலே மனதிற்குள் வைத்து பூட்டிக்கிட்டு அவன் அப்படி பண்ணிட்டான் இவன் இப்படி பண்ணிட்டான்னு யார்கிட்டையோ சொல்லி புலம்புவதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. காவல்துறைக்கு போகிறதுக்கு ஒரு வேளை தயக்கம் இருந்ததுன்னா இந்த வெறும் புலம்பல் என்ன பண்ணும்? ஒன்றுமே பண்ண போகிறது இல்லைல்ல. அப்போ வெளிப்படையாக பெண்கள் வந்து பேசணுங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்போ Manya Anand அப்படி தான் பேசியிருக்காங்க. ஆனால் அதற்குள் என்ன உண்மைங்கிறத அவங்க புரிஞ்சு வச்சுருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, நான் இதை Dhanush பார்வைக்கு கொண்டு போகணுங்கிறதுக்காக Dhanush க்கு நெருக்கமான ஒருத்தர்கிட்ட பேசும்போது Dhanush அப்படிப்பட்டவர் இல்லை, நான் அவங்கள்ட்ட கொண்டு போய் இந்த தகவலை சொல்கிறேன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதற்கப்புறம் நடவடிக்கை எடுக்க வேண்டியது Dhanush தான். இன்னொன்று வந்து இப்போ இந்த திரைப்படத்துறையில் ரொம்ப ஈஸியாக அது நடந்துருது. நான் ஒரு சம்பவம் ஒன்று சொல்கிறேன். பல வருடங்களுக்கு முன்னாடி நான் டிஆர்கிட்ட ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவர் இப்போ திமுகவில் ரொம்ப பிஸியாக இருந்தார். அரசியல் அது இதுன்னு நிறைய ஊர்களில் மீட்டிங் பேச போவார், சுற்றுப்பயணம் போவார். அப்போ அவரோடு துணைக்கு போன 2-3 பசங்க இருந்தாங்க. அவங்களுக்கு என்னென்னா அவர் போகும்போது கூட ஏதாவது வேணும்னா வாங்கி கொடுக்கறது அல்லது ஒரு பாதுகாப்புக்கு சுற்றி நிற்கிறதுங்கிற மாதிரி சில எப்போவுமே தேவைப்படும். எதுவாக இருந்தாலும் நாம் சொல்லி கேட்குறதுக்கு ஒரு ஆள் நமக்கு தேவைங்கிறது தானே பிரபலங்களுக்கு வாடிக்கை. அப்போது அவர் வந்து நமக்கு தெரிஞ்ச பசங்கன்னு ஒரு 2-3 பேரை கூப்பிட்டு போகும்போது அதில் கொஞ்சம் கலராக அழகாக இருந்த ஒரு பையன் வந்து நான் TRajendar தம்பின்னு சொல்லி பல பேர்கிட்ட அறிமுகமாயிட்டான். ஒரு கட்டத்தில் அவனுக்கு ஒரு பெண்ணோடு பழக்கம் ஏற்பட்டு அதற்கப்புறம் அப்பப்போ வந்து நான் டிஆர் தம்பி டிஆர் தம்பின்னு பயங்கரமாக உதார் விட்டு லீவு போட்டுட்டு அந்த ஊருக்கு போகிறது, இப்படியே அந்த ரகசிய தொடர்பு இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் பார்த்திங்கன்னா ஒரு 20-30 பேர் அவர் வீட்டு வாசலில் கூடிட்டாங்க. கூடி இது மாதிரி உங்கள் தம்பி வந்து இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு செயலை செஞ்சுட்டு வந்துட்டார், நாங்கள் விட மாட்டோம்னு வந்து நின்றுட்டாங்க. இப்போ அவருக்கு 2 தம்பிகள். டிஆரை பொறுத்தளவுக்கு நீங்கள் என்ன தவறு வேணாலும் பண்ணுங்க, ஆனால் பெண்களுக்கு எதிராக ஒரு தவறு செஞ்சீங்கன்னா உங்களை விடவே மாட்டார். ஏன்னா பெண்களை தெய்வமாக நினைக்கிற ஒரு சில அரிய வகை உயிரினத்தில் டிஆரும் ஒருத்தர். அவர் என்ன பண்ணிட்டாரு, நம்முடைய தம்பி அப்படி பண்ணியிருக்கவே மாட்டாங்களே, நம்ம அப்படி பிள்ளைகளை வளர்க்கலையேன்ட்டு 2 பேருமே கூப்பிட்டு இவங்களா பாருமான்னா அந்த வந்த பொண்ணு இவர் இல்லைங்குது. அவருக்கு ரெண்டே ரெண்டு தம்பி தான், இல்லைன்னு எடுத்தாங்க. அப்போ என்ன பண்ண முடியும், யாருறான்னு அப்படி விவாதம் போயிட்டு இருக்கும்போது சம்மந்தப்பட்ட அந்த பையன் இங்கே அப்படி ஒரு கூட்டம் நடக்குது, இது நமக்காக வந்த கூட்டம்னு தெரியாமல் அப்படி கிராஸ் ஆகிட்டான். தூரத்துலேருந்து பார்க்கும்போது இந்த பொண்ணை பார்த்தோன்னே எஸ்கேப் ஆகி எது ஏறி குதிச்சு ஓடி போயிட்டான். ஓடுனா ஒரு 10 நாள் ஆஃபீஸ்க்கே வரல. அதுக்கிடையில் இவர் அவங்களுக்கு விஷயத்தை புரிய வச்சு யார் என்னங்கிறத நீங்கள் பார்த்துங்கன்னு சொல்லி சம்மந்தப்பட்ட நபருடைய தகவல்லாம் கொடுத்து அனுப்பிச்சி விட்டார். இப்போ அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரில. ஒரு 10 நாள் கழிச்சு அவன் திரும்ப வரும்போது அவனை போட்டு அடி அடின்னு அடித்து நீங்கள் வராதரான்னு விரட்டி விட்டார். இது நடந்துச்சு. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, அவ்வளவு பிரபலமான ஒரு நடிகர், அன்னைக்கு வந்து அவ்வளோ பிரபலமாக இருந்தார் அவர். அவர்கிட்ட வேலை பார்க்குற ஒருத்தனே நான் அவருடைய தம்பின்னு சொல்லி இப்படி ஒரு தவறான ஒரு செயலில் ஈடுபடும் பொழுது இந்த சினிமா பிரபலங்களை எந்த அளவுக்கு மக்கள் நம்புகிறாங்க, ஏமாறுறாங்கங்கிறதுக்கு அது ஒரு மிகப்பெரிய உதாரணம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து நான் அவர்கிட்ட மேனேஜராக இருக்கேன், இவர் நான் சொன்னால் எல்லாமே கேட்பார், நான் தான் அந்த கம்பெனியில் எல்லாமே, நான் தான் ஃபைனான்ஸ் வாங்கி கொடுக்குறேன், இந்த மாதிரி பொய்யை வந்து விதம் விதமாக சொல்லி சினிமாவில் வந்து ஏகப்பட்ட புரோக்கர்கள் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் இந்த Manya Anand வந்து ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டை வச்சுருக்கிறாங்க. அதை சோசியல் மீடியாவில் Dhanush க்கு பிடிக்காதவர்கள் பல பேர் அதை பயங்கரமாக ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இப்போ பெண்களுக்கு காவல்துறைக்கு போகிறதுல பல அச்சங்கள் இருக்கலாம், தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் நாம் ஒரு இடத்துல ஒரு முக்கியமான நடிகர்கிட்ட நிழலாக இருக்கோம், அவருக்கு எல்லாமே நாம் இருக்கோம் அப்படிங்கும்போது இந்த குற்றச்சாட்டு அந்த நடிகரை பாதிக்குங்கிறத முதல்ல உணர்ந்து, அநேகமாக நான் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்க நேரம் அவர் கமிஷனர் ஆஃபீஸுக்கு போயிருப்பாருன்னு நான் நம்புகிறேன். நாம் கேள்விப்பட்ட தகவலும் அதுவாக தான் இருக்குது. காவல்துறைக்கு அவர் போய் இந்த நம்பரை சார்ந்த ஒருத்தர் வந்து தொடர்ந்து காஸ்டிங் கால்ங்கிற பேரில் Dhanush பேரையும் என் பேரையும் பயன்படுத்துகிறாருன்னு அவர் ஏற்கனவே ட்விட்டரில் போட்டதை ஒரு புகாராக கொடுக்க போகிறாருங்கிற மாதிரி சொன்னாங்க. அது இப்போ நான் வீடியோ பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் நடந்தாலும் நடந்திருக்கலாம், நடக்காமலும் போயிருக்கலாம். ஏன்னா இவங்களும் ஒரு பக்கம் பிஸியான ஆட்கள் தான். ஏன்னா ஒரு இடத்துல போய் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னா அந்த நேரத்தில் அவங்க அதை விட முக்கியமான இன்னொரு வேலையை பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். சினிமாங்கிறது அப்படி தான். அப்போ இந்த வேலைகளெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு கட்டாயமாக போகணும். ஏன்னா இது நம் மானம் சம்மந்தப்பட்ட விஷயம். இது வந்து ஒரு நடிகனுடைய எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்குற விஷயமா இருக்குது. அப்போது இதை வந்து ரொம்ப ஜஸ்ட் லைக் தட்டுன்னு தள்ளி விடாமல் இவங்க ரொம்ப கவனமாக அதை கையில் எடுக்கணும். இது வரைக்கும் அவங்க புகார் கொடுக்க போகலைன்னா உடனடியாக அந்த சம்பந்தப்பட்ட நபரின் மீது ஒரு புகாரை கொடுத்து நான் அவன் இல்லை அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய பெரும் பொறுப்பு Shreyas க்கும் Dhanush க்கும் இருக்குது. தயவுசெய்து உடனே செய்யுங்க. இந்த வதந்திகளுக்கு ரெக்கை கட்ட வச்சிடாதீங்க. இந்த ரெக்கை சந்திரமண்டலம் வரைக்கும் போய் இடிக்கும். அதனால் தயவுசெய்து உடனே அதை செய்யுங்க ப்ளீஸ்.